Hello friends, welcome to Latha vlog. இன்றைக்கி Day 4. இன்றைக்கான மணி சேவிங் பார்க்கலாம். இன்றைக்கி திங்ஸ் வாங்கினது இந்த திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன். பொருளுங்க அமௌண்ட் வந்து 21 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நேற்று எஸ்டர்டே வந்து ஒரு 1 ருபி பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நம்ம 22 ரூபாய் ரவுண்ட் பண்ணிக்கலாம் இந்த நோட்டில். ஸோ எனக்கு திங்ஸ் கம்மி தான், பொருள் வாங்குனது கம்மி தான். ஆனால் வந்து தண்ணிக்கு எனக்கு கொடுத்துட்டேன். ஸோ அதனால் அமௌண்ட்டு போயிடுச்சு. 22 ரூபாய் ரவுண்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்த நோட்லேயும் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ கான்ஸ்டண்ட்டாக இவ்வளோ அமௌண்ட்டு தான் வரும்னு சொல்ல முடியாது. அதர் நம்ம பால் பேக்கெட்டு, தண்ணிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அமௌண்ட்டு தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கொடுப்பாரு. ஸோ அதுலேயே தான் நான் இதை எல்லாமே பார்த்துக்கணும். ப்ளஸ் சேவிங்கும் நான் பார்த்துப்பேன். Day 14 போட்டேன் பாருங்கள், 22 ருபீஸ். இதை வந்து உண்டியலில் போட்டுடலாம். காயின்கான உண்டியலில் 1 ருபி போட்டுடுறேன். நேற்று ஒரு 1 ருபி. இது வந்து 20 ருபீஸ் வந்து பிங்க் கலர் உண்டியலில் போடுறேன் நோட்டுக்கானது. ஸோ இன்றைக்கான மணி வந்து சேவ் பண்ணிட்டோம். சரிங்களா? சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கானது போட்டுட்டேன் பாருங்கள். பெரிய அமௌண்ட் எல்லாமே கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பெரிய அமௌண்ட்டை கொஞ்சம் முடிச்சிட்டோன்னா நமக்கு லாஸ்ட்டில் இருக்கிறது சின்ன அமௌண்ட்டுங்க தான் நிறைய இருக்கும், அதை ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இந்த மந்த்துக்கு வந்து 5100 போட்டு வச்சுருக்கேன். பட் அவ்வளோ வராதுன்னு தெரியும். ஏன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபாய் தான் கொடுப்பாரு. அதெல்லாம் நம்மளால் அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறது not possible தான் தெரியும். பட் இருந்தாலும் போட்டு வைக்கிறேன். அடுத்த மாதம் வேணாலும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட எல்லா அமௌண்ட்டுமே சேவ் பண்ணுன்றது கிடையாது. நம்மளுடைய தேவைகளையும் நம்ம பார்த்துட்டு அப்புறம்தான் வந்து சேவிங்னு ஒரு பகுதி தான் நம்மளோட இதுவில். எல்லாமே அமௌண்ட்டை வந்து போட வேண்டாம். ஒரு பர்சன்ட் எடுத்து நம்ம உண்டியலில் போட்டாலும் நமக்கான தேவை இன்றைக்கி நாளுக்கு என்னென்ன வாங்கணும், ப்ளஸ் நமக்குன்னு ஒரு தேவை இருக்கும் பார்த்திங்களா, கிரேவிங்ஸோ ஏதாவது வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி பொருள்லாம் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஹஸ்பண்ட் கிட்டே போய் நிற்க முடியாது. ஸோ அவர் கொடுக்குற அந்த காசுலேயே தான் நம்ம சமாளிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுமா, இல்லை ஏதாச்சும் வெளியே போகணுமா, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அமௌண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் எடுத்து உண்டியலில் போடுவேன் நான் எப்போவுமே. அந்த மாதிரி தான் மந்த் எண்டுலேயுமே. மந்த் எண்டில் என்ன பண்ணுவேன், சேவ் பண்ணுற அமௌண்ட்டை எல்லாத்தையும் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் ஒரு 1000 ருபீஸ் எடுத்து வச்சு அவுட்டிங்க்கும் யூஸ் பண்ணிப்போம்.